ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதுபோல்தான் தோல்விகளும் நிலைத்திருப்பதில்லை. போகும் பாதைகள் சரியாக இருந்தால்தான் சேரும் இடமும் சரியாக இருக்கும். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே தங்கமே, கலங்காதே. இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது. பொறுத்திருந்து பார். இப்போது நடக்கவில்லை என்றால் இதைவிட சிறப்பாக நல்ல நாளில் நடைபெறப் போகிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதில் மட்டும் நீ உறுதியாக இரு. உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றிற்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கஷ்டம்தான். அதனால் தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிகப்பெரியது என்று நான் கூறுகிறேன். இந்த பக்குவம் வந்துவிட்டாலே வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். நல்லது நடக்கவில்லை சாயி, என் பிரச்சனையும் தீராத பிரச்சனையாகவே இருக்கிறதே, இதற்கு விடை இல்லையா? எப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும்? நானும் எவ்வளவுதான் சுமந்து கொண்டிருப்பேன்? என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்புகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் வருவது இயல்புதான். இப்போது நீ கஷ்டப்படுகிறாய், அதனால் மனம் உடைந்து உள்ளாய். நீ நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என்னுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக அடைவாய். இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும்தான் இருக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக இருக்கும்போது நீ ஏன் வேறு வேறு மாதிரியெல்லாம் நினைக்கிறாய்? நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட நிறைய கஷ்டங்களை அடைந்து பார். நிச்சயமாக இமயத்தை கூட சுலபமாக கடந்து விடுவாய். எதையும் மனதில் போட்டு குழப்பாதே. புலம்பாமல் உன்னுடைய உள் மனதோடு பேசு. உன்னுடைய பிரச்சனை என்னென்ன சொல்லும், திரும்பியும் பேசிப்பார். அதற்கான தீர்வையே சொல்லிவிடும். உன் மனதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உள்ளது. ஏன்னா உன் உள் மனதில் நான் இருக்கிறேன். உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான் இருக்கிறது. அது உன் தன்னம்பிக்கை மட்டும்தான். உன்னுடைய திறமைகளை உனக்குள்ளே புதைச்சி வைக்காதே, அதை வெளியில் கொண்டு வா. துணிந்து எழுந்து வா. நீ யாரையும் சுலபமாக ஜெயித்து விடுவாய். யாரும் உன்னை திட்டுகிறார்கள், ஒதுக்குகிறார்கள் என்று மட்டும் நினைக்காதே. புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரு புன்னகையோடு கடந்து செல். பின்பார் உனக்கு நடக்கும் மாற்றத்தை. நான் உனக்கு மாற்றத்தை நடத்தி காமிக்கிறேன். வாழ வேண்டுமே என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பம் கூட தூசியாக போய்விடும்.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தவறான இடத்திற்கு வேகமாக கொண்டு சென்றுவிடும். எப்போது? நீ எதிர்மறையாக சென்று கொண்டிருக்கும் போது. சரியான பாதையில் நெளிவு சுழிவு இல்லாமல் சென்று கொண்டே இரு, நல்லது நடந்துவிடும். நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கப் போகிறாயே. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்று நினைத்து கொண்டாயா? இல்லை தங்கமே, நீ தோல்வியை தாண்டி செல்ல செல்லத்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு குழியை தோண்ட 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 ஊற்று வரும் பாரு, அடித்து கொண்டு பீச்சி கொண்டு வரும் பாரு ஊற்று. அதுபோல்தான் நீ தோல்வியை தோல்வியை தாண்டி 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 செல்லும் போது வெற்றி உனக்காக கொத்து கொத்தாக காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி பீறி கொண்டு வரும். அதனால் மிக சந்தோஷம் அடைவாய். கஷ்டத்தோடு வாழ்ந்து விட்டாய், பாபா கைவிட்டு விட்டார் என்று மட்டும் ஓரத்தில் நினைத்து விட்டாய். இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்காக என்று நினைத்து விட்டாய். அந்த எண்ணம் கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை நான் உருவாக்கிவிடவே மாட்டேன். என்னை முழுமையாக நம்பிக்கை இருக்கணும். என் மேல் முழுமையாக நம்பிக்கை இருந்தால் உன் தீராத பிரச்சனையை தீர்த்து வைத்து விடுவேன். அதுவும் இன்னும் சற்று நேரத்தில் என் பிள்ளைக்கு நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். தினம் தினம் நடக்கும் ஒவ்வொரு பரீட்சையுமே உன் வாழ்க்கையில் உன்னை கணக்கிடுகிறது. ஒவ்வொரு கட்டமும் அது உனக்கு ஒரு படிப்பை தருகிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தில் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை விழலாம், இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நீ நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமையும். எக்காரணம் கொண்டும் கீழே விழுவதை பற்றி கவலையே படாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பாக 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் நிச்சயமாக நான் தருவேன் தங்கமே. 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் தருவேன், தந்து கொண்டுதான் இருக்கிறேன். எழு, துணிந்து எழு, தைரியமாக இரு, பயம் கொள்ளாதே, துவண்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது. உன்னை வீழ்த்தி பார்த்து விடுவார்கள், விழ வைத்து விடுவார்கள், அழ வைத்து விடுவார்கள். துடிப்போடு இருக்கணும். அந்த துடிப்பு அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும். வாழ்க்கையில் போராடு. வாழ்க்கையில் நீ போராட போராட ஜெயித்து காட்டி விடுவாய். ஜெயித்து காட்டினால் பயப்படுவார்கள். எங்கே நாம் செய்த காரியமெல்லாம் தோற்றுப்போனதே என்று பயந்து விடுவார்கள்.
அவர்கள் பயப்படணும் தங்கமே. உன் லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. அவர்கள் பயப்பட்டு கொண்டே இருக்கட்டும். அந்த சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்குவேன். ஆனால் ஒன்று, பின்னால் மட்டும் திரும்பி பார்க்கக்கூடாது. கவனமாக செல்லணும். நீ செல்லும் பாதையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் வெற்றி பாதையை தொட வைத்து கொண்டே இருப்பேன். நீ எப்போதும் நினைக்கலாம், நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதா என்று. நம்மை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு தெரிகிறது. பயப்படாதே, அனைத்தையும் நான் உனக்கு மாற்றி காண்பிப்பேன் தங்கமே. மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது. உனக்கு நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் சாயி உனக்காகவே இருக்கிறேன். கலங்கக்கூடாது. யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாக கொண்ட வியாபாரிகளுக்கான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டும் நீ கவனம் செலுத்து. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. என்னடா நம் சாயி இப்படி சொல்கிறார் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நான் நல்லதைத்தான் சொல்வேன். எனக்கு உரிமை இருக்கிறது என் பிள்ளையிடம் சொல்வதற்கு. நான் சொல்வதை என் பிள்ளை செய்யும் என்று எனக்கு தெரியும். நம்பிக்கையோடு தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலை கொட்டு கொண்டே இருக்கிறாய். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்க்கையில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறு நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதியாகிவிடும் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உன் மனதில் தைரியத்தை வளர்ச்சிக்கோ. ஒரு துணிச்சல் பிறக்கும். இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை தீரப்போகிறது. நம்பி எழு தங்கமே, நம்பிக்கையோடு எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.